திருப்பிக் கொள்வோம். எபிரேயர் 4வது அதிகாரம் 15வது வசனம். எபிரேயர் 4வது அதிகாரம் 15வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். பாருங்க, இயேசு நம்முடைய வாழ்க்கையின் பிரதான ஆசாரியராக இருந்து இப்பொழுதும் நமக்காக ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லை, தம்முடைய ஆவியானவரை நமக்குள்ளாக தந்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கும் இயேசு பிதாவின் வலது பாரிசத்திலே பிரதான ஆசாரியராக இருந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே மிக அற்புத விதமாக ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் எப்படிப்பட்ட பிரதான ஆசாரியராக இருக்கிறாரா? நம்முடைய வாழ்க்கையில் பல்வேறு பலவீனங்கள், கஷ்டங்கள் இதெல்லாம் சந்திக்கிறோம். அதை குறித்து பரிதபிக்க கூடாத ஒரு பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராக இருக்கிற பிரதான ஆசாரியராக இருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய வாழ்க்கையின் எல்லா அனுபவங்களையும் அவரும் அனுபவித்திருக்கிறார். இயேசுவுக்கு பணம் இல்லாமல் தரித்திரத்தில் கஷ்டத்தில் வாழ்கிறது என்ன அப்படின்னு தெரியும், நல்லா தெரியும். இந்த பூமிக்கு மனிதனாக இறங்கி வந்து நம்மை போல ஒரு பாடுள்ள மனிதனாய் இந்த பூமியில் அவர் வாழ்ந்தார். டைரெக்டாக வந்துட்டு அப்படியே 30 வயசில் டைரெக்டாக சிலுவைக்கு போயிடல பாருங்கள். குழந்தையா கன்னியின் வயிற்றில் பிறந்து நம்ம சிறு பிள்ளையாக வளர்றது போல் அவரும் கஷ்டப்பட்டு வளர்கிறார் பாருங்கள். ஒரு சின்ன பிள்ளைய நம்ம எப்படி வளர்ந்து வளர்றோம் இல்லையா, அதே மாதிரி அவரும் வளர்கிறார். சின்ன வயசில் படுற கஷ்டம் அவருக்கு தெரியும். வாலிப வயதில் இருக்கிற கஷ்டம், சோதனைகள், பிரச்சனைகள், நெருக்கங்கள் இதெல்லாம் அவருக்கு தெரியும் பாருங்கள். மற்றவங்களால் நிராகரிக்கப்படுறது, அவமதிக்கப்படுறது, அதை குறித்து அவருக்கு நல்லா தெரியும். வியாதியிலையும் வலியிலையும் வேதனையிலையும் கஷ்டப்பட்டு வாழ்கிறது அப்படின்னா என்னென்னு அவருக்கு நல்லா தெரியும். அதே நேரத்தில் இயேசு வந்து அந்த மாதிரி பார்க்குறத பாருங்கள். அவர் கடவுளுங்க, அவர் எங்கேயோ இருக்கிறாரு, அவருக்கு என்ன தெரியுன்ற மாதிரி நம்ம யோசிச்சிடுறோம். ஆனால் பாருங்கள், அவர் மனிதனாய் வந்து இந்த பூமியில் வாழ்ந்திருக்கிறார். மனிதனாய் வந்த ஒரே தெய்வம் அவர் பாருங்கள். இந்த பூமியில் நாம் படுற எல்லா கஷ்டங்கள் நஷ்டங்களையும் அவர் நன்றாய் அறிந்து வைத்திருக்கிறார். நமக்கு இருக்கிற தலைவலி என்னன்னு அவருக்கு நல்லா தெரியும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட அவர் நன்றாக அதை அறிந்து வைத்திருக்கிறார். ஒருவேளை உங்களுக்குள்ள ஒரு அப்படி ஒரு கேள்வி எழும்பலாம், இப்படிலாம் இதெல்லாம் அவருக்கு தெரியுமாங்க? நான் பல்வேறு பிரச்சனையினோட போயிட்டுருக்கிறேன், என்ன செய்யுதுன்னு தெரியாமல் தவிக்கிறேன், ஒரே ப்ரெஷராக இருக்குது, டிப்ரெஷனாக இருக்குது, உண்மையிலே கரெக்டாக தான் போகுதான்னு தெரியல, பல்வேறு சந்தேகம், குழப்பம், பயம், கவலை எல்லாம் என்னை வந்து நெருக்குது, இதெல்லாம் உண்மையிலே தேவன் புரிந்து வைத்திருக்கிறாரா, இயேசுக்கு இதெல்லாம் உண்மையிலே தெரியுமா அப்படின்னு ஒரு வேளை ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே எழும்பலாம். ஏனென்றால் நிறைய பேருக்கு அப்படிப்பட்ட கேள்விகள் எழும்புகிறது. கடவுளே இதெல்லாம் பார்க்குறீரா, அதெல்லாம் உமக்கு புரியுதா தெரியுதா அப்படின்னு சொல்லி கேள்விகள் எழுப்புகிற மக்களை நம்ம பார்க்குறோம். ஒருவேளை நீங்களும் அப்படி யோசிச்சிருக்கலாம். நானும் ஒரு காலத்தில் அந்த மாதிரிலாம் நினச்சிருக்கிறேன், கடவுளுக்கு உண்மையிலே இதெல்லாம் புரியுமா அப்படின்னு. நான் பாருங்கள், அவருக்கு எல்லாம் நன்றாக தெரியும். நம்ம உணர்வு பூர்வமாக மனசில் கஷ்டப்படுறது கூட அவருக்கு நல்லா தெரியும் பாருங்கள். அந்த தரித்திர கஷ்டத்தெல்லாம் அவர் அனுபவிச்சிருக்கிறார், வலியின் கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறார். இதெல்லாம் இயேசுக்கு ஒரு புதுசான விஷயம் கிடையாது பாருங்க. அவர் தேவன், தேவனுடைய ஒரே பேரான குமாரன். ஆனால் ஒரு சாதாரண குடும்பத்தில் வந்து பெத்லகேமில் வந்து மனிதனாக பிறக்கிறார். பிறக்கும்போது அவர் அப்படியே தங்க தொட்டில் வைக்கல பாருங்க, மாட்டு தீவன தொட்டியில் வைக்கிறாங்க. ஒரு நாற்றம் இடத்துல ஏதோ இருக்கிறத சுத்தம் பண்ணி ஒரு துணியில் சுற்றி இடம் கிடைக்காததுனால அங்கே கொண்டு வைக்கிறாங்க. ஒருவேளை ஹோட்டலில் ரூம் கிடச்சிருந்தா அதுக்கு பே பண்ணுறதுக்கு காசு இருந்திருக்கலாம் யோசேப்பிட்ட. ஆனால் இடம் இல்லை பாருங்கள். தேவகுமாரன், முழு உலகத்தையும் உண்டாக்கின தேவன், அண்ட சராசரங்களையும் படைத்தவர், எல்லாத்தையும் உண்டாக்கினவர் அவர் தான். ஆனால் அவருக்கு அங்கே இடம் இல்லை. ஒரு தீவன தொட்டியில் அங்கே என்ன செய்கிறாங்க, வைக்கிறாங்க. லூக்கா 2வது அதிகாரம் 7வது வசனத்தில் நம்ம இதை வாசிக்கிறோம். அப்போ சின்ன வயசுலேருந்தே பாருங்கள், நிறைய பிறந்ததுலேருந்தே பல்வேறு சூழல் வழியாக தான் வர்றாரு. ஒரு தச்சனுடைய குடும்பத்தில் ஒரு வேலை செய்கிற தகப்பன் இருக்கிறாரு. அவர் குடும்பத்தில் பிறந்து வளர்றாரு. அதனால் வேலை செய்கிறது என்னென்னு அவருக்கு நல்லா தெரியும். கஷ்டப்பட்டு கடினமாக உழைக்கிறது என்னென்னு அவருக்கு நல்லா தெரியும். டெய்லி வேலைக்கு போய் உழைச்சி சம்பாதிக்கிறது என்னென்னு அவருக்கு நல்லா தெரியும். அதனால் வர்ற கஷ்டம் என்னென்னு அவருக்கு நல்லா தெரியும். கடினமாக உழைச்சார் பாருங்கள், ரொம்ப கடினமாக உழைச்சார். வேதத்தில் நம்ம யோசேப்பு அதுக்கப்புறம் இல்லாமல் இப்போ இறந்துடுறாருன்னு நினைக்கிறேன். அவங்க குடும்பத்தையும் அவர் தான் டேக் கேர் பண்ணிக்கிறாரு. அம்மாவை இப்போ கூட பிறந்த எல்லாரையும் அவர் தான் என்ன செய்கிறாரு, பார்த்து கொள்கிறாரு. இன்றைக்கி நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நின்றுட்டே வேலை பார்க்க வேண்டியதாக இருக்குதுங்க அப்படின்றாங்க இல்லையா. நின்றுட்டே வேலை பார்த்தா எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு இயேசுவுக்கு நல்லா தெரியுங்க. நீங்கள் நினைக்கிறீங்களா அவருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? கால் கடுக்க நின்று கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறது என்னன்னு அவருக்கு நல்லா தெரியும். இன்றைக்கி வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த வேலை பெருசு, இந்த வேலை பெருசு, இந்த வேலைலாம் ஈஸியான வேலை அப்படிலாம் சொல்லுவாங்க. பாருங்கள், டாக்டர் வேலையும் கஷ்டம்தான், சாதாரண கொத்தனார் வேலையும் கஷ்டம்தான். இவங்க நின்றுட்டே இருக்கிறாங்க. சில டாக்டர் சொல்லுவாங்க நின்றுட்டே இருக்கிறாங்க முடியலங்கன்னுவாங்க. ஆனால் இங்கே இருந்து பார்க்குறவங்களுக்கு அது ஏதோ சாதாரண வேலைன்ற மாதிரி இருக்கும் பாருங்கள். ஆனால் அவங்களும் கஷ்டப்படுறாங்க. இப்போ நின்றுட்டே கஷ்டப்படுறதே எந்த வேலையுமே ஈஸியான வேலை கிடையாது. எல்லா வேலையிலையும் என்ன கஷ்ட நஷ்டம் இருக்குன்னு பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். நான் சொல்கிறேன், நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் சரி, அதில் இருக்கிற எல்லா கஷ்டம் நஷ்டம் வலி வேதனை, அதில் இருக்கிற சிக்கல் பிரச்சனைகள் எல்லாம் இயேசுவுக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
இது மட்டும் இல்லை, வேலைகள் உள்ள கஷ்டம் மட்டும் இல்லை, அவர் இது போதாதுன்னு அவர் வாழ்ந்த நாட்களில் பல்வேறு மத தலைவர்கள் இருந்தாங்க பாருங்க. அவர்கள் இவருடைய வாழ்க்கையை இன்னும் ரொம்ப கஷ்டமாக்கிட்டாங்க, இன்னும் கடினமான சூழ்நிலைக்கு கொண்டு போயிட்டாங்க. அவருடைய அதிகாரத்துக்கே சவால் விடுறாங்க. மத்தேயு 21வது அதிகாரம் 23வது வசனத்தில் நம்ம அதை குறித்து இப்படியாக வாசிக்கிறோம். மத்தேயு 21வது அதிகாரம், thank you Lord, 23வது வசனத்தில், அவர் தேவாலயத்தில் வந்து உபதேசம் பண்ணுகையில் பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும் அவரிடத்தில் வந்து, நீர் எந்த அதிகாரத்தினால் இவைகளை செய்கிறீர்? இந்த அதிகாரத்தை உமக்கு கொடுத்தவர் யார் என்று கேட்டார்கள். பாருங்க, தேவகுமாரன் மனிதனாய் வந்து காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். இந்த மத தலைவர்கள்லாம் அவரிடத்துல கேள்வி கேட்குறாங்க, அவருடைய போதனையை சோதிக்கிறாங்க. மத்தேயு 19 3வது அதிகாரத்தில் 3வது வசனத்தில் வாசிக்கிறோம். அப்பொழுது பரிசேயர் அவரை சோதிக்க வேண்டும் என்று அவரிடத்தில் வந்து, புருஷனானவன் தன் மனைவியை எந்த முகாந்திரத்தினாலாகிலும் தள்ளிவிடுவது நியாயமா? டிவோர்ஸ் பண்ணுறது நியாயமா? என்ன காரணத்தில், ஏதாவது காரணம் இருந்தால் டிவோர்ஸ் பண்ணிடலாமா? சோதிக்கிறாங்க பாருங்க, வேணும்னே வந்து சோதிக்கிறாங்க. பதில் சொல்கிறார், அற்புதமாக பதில் சொல்கிறாரு. ஆதி முதலாய் அப்படி இருக்கல, ஆதியிலே மனுஷரை உண்டாக்கினவர் அவர்களை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினார் என்பதையும், இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் என்றும் அவர் சொன்னதையும் நீங்கள் வாசிக்கவில்லையா? இப்படி இருக்கிறபடியினால் அவர்கள் இருவராயிராமல் ஒரே மாம்சமாய் இருக்கிறார்கள். ஆகையால் தேவன் நினைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்றார். இப்படி வந்து அவர் சோதிக்கும்படி தேவையில்லாத கேள்விகள் கேட்குறாங்க. பதில் சொல்கிறாரு, சரியான பதிலை கொடுக்குறாரு. இந்த மாதிரிலாம் சூழ்நிலையை சந்திச்சிருக்கிறீங்களா? இடக்கு முடக்கா பேசுகிற ஆட்கள், அது அவங்க ஒருவேளை பெரிய அதிகாரத்தில் பதவியில் இருப்பாங்க, இல்லை தலைவர்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம சரியான பதில் கொடுக்கணும் பாருங்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையை சந்திச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இவரை பார்த்து இவர் வந்து சாப்பாட்டு பிரியன், சாப்பாட்டுராம இவர் அப்படின்னு கண்ட்ரோல் பண்ணாங்க. இவர் வந்து குடிகாரன், மதுபான பிரியன், எப்போதும் குடிச்சிட்டே இருக்கிறாரு அப்படின்னு பேசுனாங்க. தப்பாக பேசுனாங்க பாருங்க. இவர் வந்து பாவிகளுக்கும் வேசித்தனம் பண்ணுற ஆட்களுக்கும் தவறான ஆட்களுக்கும் இந்த ஆயக்காரர்கள் அவர்களை ரொம்ப மோசமாக அந்த நாட்களை கருதுனாங்க. அவர்களுக்கெல்லாம் இவர் சிநேகிதனாக இருக்கிறாரு, அதனால் இவரும் மோசமான ஆளாக தான் இருப்பார், இவர் சரியான ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லி தப்பான விதத்தில் பேசுனாங்க பாருங்கள். எல்லாத்துக்கும் மேலே இவர் தேவனையே தூசிக்கிற ஒரு ஆள், தேவ தூசணம் சொல்கிறான் அப்படின்னு சொல்லி தேவகுமாரனை தேவ தூசணம் சொல்லுகிறவன் அப்படின்னு கேவலமாக பேசுனாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் சந்திச்சிருக்கிறார் இயேசு. அதனால் இயேசுக்கு ஒன்றுமே தெரியாதுங்க, அவர் கஷ்டமே படலன்னா சொல்ல முடியாது பாருங்கள். அவர் நிறைய பேர் வந்து அவர் சிலுவையில் பட்ட கஷ்டத்தை மட்டும் நினைக்கிறாங்க. சிலுவையில் மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவித்தார். நம்முடைய பாவம், சாபம், வேதனை, கஷ்டம் எல்லாத்தையும் சுமந்தார் பாருங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வாழ்நாளெல்லாம் அவர் கஷ்டப்பட்டிருக்கிறார். அவர்களை இது மட்டும் இல்லை, அவரை பார்த்து சொன்னாங்க, அவன் பிசாசு பிடித்தவன், அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்னு கூட சொன்னாங்க. யோவான் 10வது அதிகாரத்தில் அதை வாசிக்கிறோம் நம்ம.
அது மட்டும் இல்லை, யோவான்ல 8வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம், வேசித்தனத்தில் பிடிபட்ட ஒரு அந்த பாவத்தில் ஈடுபட்ட ஒரு பெண்ணை பிடிச்சிட்டு இவர்கிட்ட கொண்டு வந்து இவ மூலமாக இவரை குற்றம் பிடிக்கலான்னு பார்க்குறாங்க. இவர் என்ன பதில் சொல்கிறாருன்னு பார்ப்போம். இவர் பெரிய போதகர்னு சொல்கிறாங்க, இவர் என்ன பதில் சொல்கிறாருன்னு பார்ப்போம். கரெக்டாக சொல்கிறாரா இல்லை ஏதாவது தப்பாக சொல்கிறாரா அப்படின்னு பார்ப்போன்னு குற்றம் பிடிக்க வர்றாங்க. இயேசு கரெக்டாக பதில் சொல்கிறார். உங்கள் இடத்துல பாவம் இல்லாதவன் முதலாவது இவன் மேலே முதல் கல்லை எரியட்டும், எரிய கடவுன்றாரு. எல்லாம் அமைதியாக போயிடுறான் பாருங்க. அவன் அவன் பாவம் உள்ளே குத்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ நிறைய இடத்துல பிரச்சனையை சந்திக்கிறாரு, நெருக்கடியை சந்திக்கிறாரு, சோதிக்கப்படுறாரு, சரியான பதில் கொடுக்குறாரு, வேலை பண்ணி கஷ்டப்பட்டுருக்கிறாரு. எல்லா விதத்திலும் இவரை பல்வேறு விதங்களில் கஷ்டப்படுத்த பார்க்குறாங்க, நெருக்க பார்க்குறாங்க, குற்றஞ்சாட்ட பார்க்குறாங்க, சில நேரம் இவரை கொல்ல பார்க்குறாங்க. இப்படிப்பட்ட பல்வேறு சூழ்நிலையை சந்திக்கிறாரு. நண்பர்களால் ஒதுக்கப்படுறாரு. அந்த மாதிரிலாம் சந்திச்சிருக்கிறீங்களா? நம்ம வந்து நம்ம சில பிரச்சனையை சந்திக்கிறோம், அந்த பிரச்சனையை பெருசாக நினைக்கிறோம். நான் சொல்கிறேன், இவர் எல்லா பிரச்சனையும் சந்திச்சிருக்கிறாருங்க. இவர் சந்திக்காத பிரச்சனைன்னு இல்லை. குடும்பத்திலே அவரை பெருசாக மதிக்கலை. நீ பெரிய ஆளை உன்னை காட்டிக்கன்னு நினைக்கிறியா, பெரிய சிட்டியில் போய் பண்ணு, போய் பட்டணத்தில் போய் பண்ணு, உன்னை பெரிய ஆளை காட்டிக்கோ அப்படின்னு கூட பிறந்தவங்களாம் கிண்டல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழல் பாருங்கள். இது எல்லாத்தையும் தாண்டி வந்திருக்கிறார். நான் சொல்கிறேன், ஒருவேளை நீங்கள் கிறிஸ்துவின் மீது விசுவாசம் வைத்ததுனால உங்கள் வீட்டில் இப்படி கிண்டல் பண்ணப்படுறீங்களா, துரத்தப்படுறீங்களா, அசிங்கப்படுத்தப்படுறீங்களா, அவமானப்படுத்தப்படுறீங்களா? என் வாழ்க்கை இப்படி தாங்க இருக்குது, ரொம்ப கஷ்டமாக போயிட்டுருக்குது, இப்படிலாம் நான் போயிட்டுருக்கேனே, இதெல்லாம் இயேசுக்கு தெரியுமான்னு கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன், இயேசுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா தெரியும். அதை அவர் புரிந்து வைத்திருக்கிறார். அவரும் தாம் வளர்ந்த ஊரை விட்டு துரத்தப்படுறாரு, அசிங்கப்படுத்தப்படுறாரு. ஒரு நேரத்தில் அவர் போய் ஒரு உச்சி மலை கிட்ட கொண்டு போயிட்டு மலையிலேருந்து தள்ளி விட்டு கொன்றலான்னு பார்க்குறாங்க. அப்படியே கடந்து போய் விடுகிறார். நீங்கள் ரொம்ப நேசிக்கிற ஒரு நபர் உங்களை பார்த்து நீ எனக்கு வேணவே வேணாம் போ அப்படின்னு நிராகரித்து தள்ளி விடுறதை அனுபவிச்சிருக்கிறீங்களா? எவ்வளோ வலியாக இருக்கும், எவ்வளோ வேதனையாக இருக்கும். அதெல்லாம் இயேசு அனுபவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, தனக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்த சீசனால் காட்டி கொடுக்கப்படுகிறார். முத்தம் கொடுத்து காட்டி கொடுக்குறான். பெரிய துரோகம் நடக்குது அவருக்கு. இவ்வளவு காரியத்தையும் கடந்து சிலுவைக்கு போகிறார். சிலுவையில் அவ்வளவு பாடுகளை படுகிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், ஏசாயா 53வது அதிகாரத்தில், அவர் உங்களுடைய வியாதிகளையும் வலியையும் வேதனைகளையும் சிலுவையிலே சுமந்தார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை இயேசுவின் மேல் வந்ததுன்னு வாசிக்கிறோம். இவ்வளவு பாடுகளையும் பட்டிருக்கிறார். அவர் ஒரு முழுமையாக மனுஷனாய் இந்த பூமியில பிறந்தபடினால இவ்வளவு விஷயத்தையும் கடந்து செல்றாரு. இதெல்லாம் எதுக்கு கடந்து சென்றார்னு நினைக்கிறீங்க?
இதெல்லாம் இப்படிலாம் பண்ணாமல் அவர் வேற ஏதாவது பண்ணியிருக்கலாம், டைரக்டாக சிலுவைக்கு போயிருக்கலாம். ஆனால் அப்படிலாம் பண்ணல. வாழ்க்கையின் ஒவ்வொரு காரியங்களையும் அனுபவிக்கிறார். கீழ்ப்படுகிறது எவ்வளோ கஷ்டம்னு அவருக்கு நல்லா தெரியும். அப்பா அம்மா கீழ்ப்படுகிறது எவ்வளோ கஷ்டம் நல்லா தெரியும். ஒரு தலைவனாக இருந்து கீழே இருக்கிறவங்கள வேலை வாங்குறது எவ்வளோ கஷ்டம் நல்லா தெரியும். ஒரு வேலைக்காரனாக இருந்து என் பாஸுக்கு கீழ்ப்படுகிறது எவ்வளோ கஷ்டம்னு அவருக்கு நல்லா தெரியும். இவர் அனுபவிக்காத அனுபவம் என்றே கிடையாது. ஆகவே நான் சொல்லுகிறேன், உங்களுடைய எல்லா அனுபவங்களையும் கஷ்டங்களையும் வலியையும் வேதனையும் நன்றாய் புரிந்து வைத்திருக்கிறார். எதற்கு? நம்முடைய பலவீனங்களை புரிந்து கொண்டு நமக்கு உதவி செய்யும்படியாக, நம்மளை பலப்படுத்தும்படியாக. அதை தான் அந்த வசனத்தை வாசம். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரை நமக்கு இருக்கிறார். பாவ சோதனையும் அவருக்கு வந்தது. பாவ சோதனையில விழுகக்கூடிய சூழலெல்லாம் வந்தது, அதெல்லாம் ஜெயிக்கிறார். தேவ சித்தத்தை செய்யறதுக்கு ஒரு சோதனை மனசே தடுக்குது. இந்த சிலுவைக்கு போகணுமா ஆண்டவரே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்க செய்யும். அது ஒரு பெரிய சோதனை. ஆனால் உடனே சுதாரிக்கிறாரு. இல்லை இல்லை இல்லை, ஆயினும் உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுதுன்னு தன்னை அர்ப்பணிக்கிறார். பாருங்க, அது எவ்வளோ பெரிய வேதனை. மரண வியாகுல துக்கப்பட்டார்னு வேதத்தில் வாசிக்கிறோம். ரத்தம் வேர்வை பெருந்துளியாய் விழுகிறதுன்னு வாசிக்கிறோம். அவ்வளோ கஷ்டப்படுறாரு, அவ்வளோ வேதனைப்படுறாரு. இது எல்லாமே எதற்கு? இப்படி எல்லா விதத்துலையும் ஏன் சோதிக்கப்பட்டார்? நீங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, பாவ சோதனை பெரும் சோதனையாக இருக்குதுங்க. உண்மைதான். ஆனால் அந்த பாவ சோதனை என்னன்னு அவருக்கு தெரியும். அது எவ்வளோ நம்மளை கஷ்டப்படுத்தணும் அவருக்கு தெரியும். நம்ம விரும்பாத ஒரு காரியத்தை செஞ்சிட்ருப்போம், இல்லை அது ஒரு பழக்கத்தில் ஏதோ ஒரு தவறான பழக்கத்தில் சிக்கி தவிச்சிட்ருப்போம். அது எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம்னு அவருக்கு நல்லா தெரியும். அதுலேருந்து வெளில வர்றதுக்கு அவர் உதவி செய்கிறார். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் இல்லை, நமக்கு உதவி செய்கிற எல்லா விதத்திலும் நம்மளை போல சோதிக்கப்பட்டவர். ஆனால் பாவம் செய்யலை, அதை மேற்கொண்டிருக்கிறார், அதை ஜெயித்திருக்கிறார். சிலுவையிலே நம்முடைய பாவங்கள் அவர் மேலே வைக்கப்பட்டதுனால பாவம் செஞ்சதுக்கப்புறம் நம்ம கஷ்டப்படுறோமே, குற்ற உணர்வு அடைகிறோமே, பயப்படுறோமே, கவலைப்படுறோமே, ஐயையோ அப்படின்னு அவமான உணர்வு அடைகிறோமே, அதுவும் அவருக்கு நல்லா தெரியும். சிலுவையில் நிர்வாணமாய் தொங்குகிறார், அடிக்கப்பட்டவராய், குத்தப்பட்டவராய், வேதனையோடு கண்ணீரோடு கைவிடப்பட்ட நிலையிலே சிலுவையிலே வேதனையோடு தொங்குகிறார். அதனால் அதுவும் அவருக்கு நல்லா தெரியும். பாருங்கள், இவ்வளவு காரியத்தையும் தன்மேல் அவர் ஏற்றுக்கொண்டார். எதுக்கு ஏற்றுக்கொண்டார் தெரியுமா? நாம் இப்போ சமாதானத்தோட வாழும்படியாய், நாம் இன்னைக்கு சமாதானத்தோடு வெற்றிகரமாய் முன்னேறி செல்லும்படியாகத்தான் இது எல்லாவற்றையும் அவர் அனுபவித்தார். இன்றைக்கி நாம் நம்முடைய வாழ்க்கையில் சந்திக்கிற பிரச்சனைகள், கஷ்டங்கள், வலிகள், வேதனைகள், வேலையில் இருக்கிற காரியங்கள், இது எல்லாத்தையுமே நாம் மேற்கொள்ளும்படியாய் நமக்கு உதவி செய்கிற ஒரு பிரதான ஆசாரியராய் இன்றைக்கு அவர் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார்.
என்ன நம்ம என்ன செய்யணுங்க? அவரிடத்துல உதவி கேட்கணும், அவரிடத்துல உதவியை நாட வேண்டும். அதை அவர் நம்மளை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறதுனால என்ன நீ திரும்ப திரும்ப தப்பு பண்ணிட்டு இருக்க அப்படி சொல்றது இல்லை, என்ன பொழுதன்னைக்கு பிரச்சனையே பேசிட்டு இருக்கிறேன்னு சொல்றது இல்லை. நாம் அவரிடத்துல செல்லும் போது நாம் அந்த பிரச்சனைகளை மேற்கொள்வதற்கான தீர்வுகளையும் அவர் என்ன செய்திருக்கிறார், வைத்திருக்கிறார். அதனால் என் பிரச்சனை யாருக்குமே புரிய மாட்டேங்குதுங்க, யாருக்குமே தெரிலங்க, யாருமே என்ன யாருமே புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க, என் மனசை புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை. உங்களை நன்றாய் புரிந்து வைத்திருக்கிற ஒருவர் உங்களுக்காக இருக்கிறார். நீங்கள் போயிட்டு இருக்கிற எல்லா காரியத்தினுடையும் போய் வந்திருக்கிறாரு. சொல்லுவாங்க இல்லையா, நான் அனுபவசாலி சொல்கிறேன் அப்படின்னா சில பெருசாக அட்வைஸ் பண்ணுவாங்க இல்லையா. பாருங்கள், இவர் வெறும் அட்வைஸ் பண்ணுறவர் கிடையாது, எல்லாத்தையும் அனுபவித்து உங்களுக்கு உதவி செய்கிறார். நான் என்னுடைய வாழ்க்கையில் சில நேரங்களெல்லாம் உணர்ந்துருக்கிறேன். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, அப்படி பண்ணிருங்க தம்பி, இப்படி செஞ்சுருங்க தம்பி, இதை பண்ணிருங்க, அப்படி இப்படின்னு நிறைய அட்வைஸ் சொல்லுவாங்க. ஈவன் நான் ரட்சிக்கப்படாததுக்கு முன்னாடி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, இதை பண்ணாத, அதை செய்யாத, இப்படி இருக்காத, அப்படி இருக்காதுன்னு. எனக்குள்ளே அப்போல்லாம் என்ன தெரியுமா தோணும் அந்த நாட்களில், ஏங்க அதெல்லாம் எனக்கு தெரியுதுங்க, அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தெரியுதுங்க, செய்யாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்குதா? கஷ்டப்படுறேன் நான், இதை செய்ய எனக்கே பிடிக்கல, இந்த தப்பை செய்ய எனக்கே பிடிக்கல, நான் செஞ்சிட்ருக்கிறேன், நான் காப்பாற்றுறது ஏதாவது வழி இருக்குதா, இதை மேற்கொள்றது ஏதாவது வழி இருக்குதான்னு நான் கதறி இருக்கிறேன் உள்ள. ஆனால் பாருங்கள், இயேசு இதை செய்யாத அதை செய்யாதன்னு மட்டும் சொல்லலை, அப்படி சொல்லலை பாருங்கள். என்னை அந்த உளையான பாவ சேற்றிலிருந்து தூக்கினார், அவரோடு கூட உன்னதத்திலே உட்கார வைத்தார், என் பாவங்களை எல்லாம் கழுவினார், என்னை விட்டு நீக்கினார், ஒரு புதிய பலனை கொடுத்தார், தொடர்ந்து முன்னேறி செல்றதுக்கு உதவி செய்கிறார், தம்முடைய ஆவியானவர் எனக்குள்ள தந்திருக்கிறார். இப்போவும் நமக்கு என்ன செய்கிறார்? தொடர்ந்து உதவி செய்து கொண்டிருக்கிறார் என்றால் நம்முடைய நிலைமை என்ன அப்படின்றது அவருக்கு நல்லா தெரியும். ஆகவே நான் சொல்கிறேன், நீங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, வேலையில், குடும்பத்தில், எந்த காரியத்தில் எப்படிப்பட்ட கஷ்டம் பிரச்சனை நீங்கள் சந்தித்து கொண்டிருந்தாலும் சரி, நான் சொல்லுகிறேன், உங்களை மிக மிக நன்றாக புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தர் இருக்கிறாரு. அவரை சார்ந்து கொள்ளுங்கள், அவரிடத்தில் கேளுங்க, எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சுருக்கிறாருங்க அவங்கள. உலகத்தில் யாருமே புரிஞ்சு வைக்காத அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கிறாரு. கணவன் மனைவி உறவுக்குள்ளே இப்படிப்பட்ட அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குமான்னு தெரில, அதை விட உங்களை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு இயேசு. அவர் முழுமையாய் மனிதனாய் வந்து முழுமையாய் மனிதனாய் வாழ்ந்து எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டபடியால் பாருங்க, நாம் கடந்து செல்கிற சகலத்தை குறித்தையும் நிச்சயமாய் நன்றாய் புரிந்து வைத்தவர் இயேசு மட்டுமே. அதனால் இந்த காலை வேளையில் உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். யாருமே என்னை புரிஞ்சிக்கலன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறார் இயேசு. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? முதல்ல என்னை இவ்வளோ நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறாரான அவரை அன்பை குறித்து பாடணும் பாருங்க, அவரை நோக்கி பார்க்கணும்.
அதனால எனக்கு ஒரு பெரிய நிச்சயம் இருக்குது, இவர் எனக்கு ஜெயத்தை தருவார். ஏன்னா இவர் ஜெயித்திருக்கிறார், தோத்து போல. சொல்றார், என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்? யாராவது சொல்ல முடியுமா என்கிட்ட ஏதாவது தப்பு இருக்குன்னு அப்படின்னு தைரியமாக சொன்ன ஒரே மனிதன் இவர் தான். அவர் சொல்கிறாரு, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், எனக்கு தெரியும் அது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும், இந்த பொல்லாத உலகத்தில் வாழ்கிறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும், வேலை செய்கிறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும், ஒவ்வொரு நாளும் இருக்கிற சூழ்நிலைகள், பிரச்சனைகள், தேவைகளை சந்தித்து முன்னேறி போகிறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு நல்லா தெரியும். உன் நிலைமையை நல்லா புரிஞ்சிருக்கிறேன். உனக்கு தலை வலிச்சா எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும், மனசு வலிச்சா எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு நல்லா தெரியும். நான் உனக்கு உதவி செய்கிறேன், நல்லா புரிஞ்சு வச்சுருக்கிறேன், உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். நிறைய பேர் சும்மா அட்வைஸ் பண்ணுவாங்க, ஆனால் இவர் வெறும் அட்வைஸோடு நிற்கிறது இல்லை பாருங்கள். உதவி செய்கிறார். உள்ள தம்முடைய ஆவியானவர் மூலமாக வல்லமையாய் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். நான் சொல்கிறேன், இந்த வார்த்தையை கேட்கும் போதே உங்களுக்குள்ள ஆவியானவர் வல்லமையாக கிரியை செய்து கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தையை உங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணும்படி, இதை நீங்கள் அனுபவிக்கும்படி, உங்களை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிற ஒருத்தரை நீங்கள் அனுபவிக்கும்படி, அவருடைய உதவியை பலனை அனுபவிக்கும்படி ஆவியானவர் உங்களுக்குள்ளாக வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அதனால் கேளுங்க, உதவியை பெறுங்க, பிரச்சனைகளை மேற்கொள்ளுங்கள், முன்னேறி செல்லுங்கள். கர்த்தர் உங்களை நல்ல விதத்தில் நடத்த முடியும். நிச்சயமாக உங்களுக்கு ஜெயத்தை அளிக்க முடியும். ஏனென்றால் யெகோவா நிசி அவர் உங்களோடு இருக்கிறார். வெள்ளம் போல் சத்துரு வரும்போது ஆவியானவர் தாமே வெற்றி கொடியை ஏற்றுகிறார். உங்களுக்குள்ள இருக்கிறார் ஆவியானவர், ஜெய கொடியை அவர் ஏற்றுவார். ஆமென். நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, எங்கள் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். நல்ல நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, நாங்கள் வரவேற்கிறோம். கேட்ட சத்தியத்திற்காய் ஸ்தோத்திரம். எங்களை நன்றாய் புரிந்து வைத்திருக்கிற ஒரு நல்ல நண்பர், எங்கள் நல்ல தகப்பன் நீர் இருக்கிறீர். இயேசுவே, எங்களுக்கு உதவி செய்கிற பிரதான ஆசாரியராய் நீர் இருக்கிறீர். எங்களை நன்றாய் புரிந்து வைத்திருக்கிறீர். ஆண்டவரே, இதை புரிந்து கொள்ள உதவி செய்யும். யாருமே என்னை புரிஞ்சிக்கலன்ற மனதுக்கு ஆண்டவரே இந்த வார்த்தை ஆறுதலையும் தேறுதலையும் கொடுக்கட்டும். நான் உன்னை புரிந்து வைத்திருக்கிறேன் என்று ஆண்டவரே நீர் பேசுகிறதற்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவரே இவர்கள் செல்லுகிற சூழ்நிலையின் மத்தியிலே கூடவே இருக்கிறேன் என்பதை உணர்த்துவீராக, உறுதிப்படுத்துவீராக. இந்த சத்தியத்தை இவர்கள் வாழ்க்கையில் ஆண்டவரை நடைமுறைப்படுத்துவீராக. எல்லா சூழல்களையும் சந்தித்து ஜெயித்து முன்னேறி வர உதவி செய்வீராக. நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
இந்த செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம்.
இதை உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். காலையில் கடவுளோடு என்கிற இந்த ஜெபம் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை ஒவ்வொரு நாளும் காலை 5:30 மணி முதல் 6 மணி வரை கூகுள் மீட் இணையதளத்தில் நடைபெறுகிறது. இதில் நீங்களும் நேரடியாக கலந்து கொள்ள விரும்பினால் 9487660939 என்கிற எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் அனுப்பலாம். உங்களுக்கு அதற்கு தேவையான லிங்க் மற்றும் விவரங்கள் அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.